ஸோ 45 டேஸில் பார்த்தோம். எகெயின் 5 மந்த்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், நர்வ்ஸ் வளர்ந்துருக்குமா, கேட்குதா? இவ எப்போ பாரு ஒரு சவுண்ட் ஒன்று கொடுப்பா, அந்த புறா கத்துற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பாள். ஸோ அப்போ வந்து ஏதோ ஒன்று அவளுக்கு கேட்குது, அதனால தான் அந்த சவுண்டு கொடுக்குறா போல நாங்களே இமேஜின் பண்ணிக்கிட்டோம். ஸோ 5 மந்த்ஸில் ஒரு 5 to 6 மந்த்ஸில் வந்து ஒரு முகாம் போட்டிருந்த போது டாக்டர் ராஜனை மீட் பண்ணும்போது சொன்னார், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி ஆடியாலஜிஸ்ட் நீங்கள் இயரிங் எய்ட் போட்டு ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது அடையாறில், டெஃபெண்டம் ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் நீங்கள் இன்டெகிரேட் பண்ணி அவளுக்கு ஸ்பீச் கொடுத்தா மட்டும்தான் அவளால் நார்மல் ஸ்கூலுக்கு போக முடியும், இல்லைன்னா அவளால் பேச முடியாது, நார்மல் ஸ்கூலிங் போக முடியாது, நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ நம்ம மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, டாக்டர்ஸ் சும்மா ஏதோ காசு பணம் பார்க்கறதுக்காக நம்மளுக்கு சொல்கிறாங்க, அதுதான் இன்ஸ்டண்ட்டாக வர்றது.
ஃபர்ஸ்ட் வருது தாட்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் லவ் மேரேஜு, சப்போர்ட் கிடையாது, ரெண்டு பேரோட இதில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் யோசிக்கும் போது இயரிங் எய்ட்னா இவ்வளோ ஆகும், காக்லியர் 10 lakhs ஆகும், அந்த இயரிங் எய்டோட இது வந்து எவ்ரி 4 years once நீங்கள் மாற்றணும்.